அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை தொடங்கியிலிருந்து பல அதிர்ச்சிகரமான சம்பவங்களும் திடுக்கிடும் சம்பவங்களும் நடைபெற ஆரம்பிச்சிருக்குது. ஒவ்வொரு நாளும் பரபரப்பு கூடிக்கொண்டிருக்கிறது. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை பூதாகரமாக வெடித்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல்ல பல கட்சிகளை வந்து இது எங்களோட பி டீமு, அது அவங்களோட பி டீமு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் ஒருபடி மேல போய் என்னுடைய ஸ்லீப்பர் செல் தான் அண்ணாமலை, நான் வெளியிருந்து பிஜேபி அழிக்கிறதுக்காக வேலை செய்யறேன், அவன் உள்ள இருந்தே பிஜேபி அழிக்கிறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன வார்த்தை அண்ணாமலை அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நான் அண்ணனுடைய ஸ்லீப்பர் செல்லா, அண்ணன் தான் என்னுடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு அவருக்கு பதிலுக்கு சொல்லியிருக்காரு. அவருக்கு கட்சியும் இல்லை, சின்னம் இல்லை, அதனால அவருக்கு இப்படி கோபத்துல பேசுறாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பதில் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே யார் யாரோட ஸ்லீப்பர் செல்லு, எதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணாமலையை ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அண்ட் சீமான் அவர்கள் வந்து எதற்காக அண்ணாமலையை ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு சொன்னாரு, இல்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் என்ன? தமிழ் மொழி, மண், மக்கள், இதைத்தான் நாம் தமிழர் கட்சி பேசுது. இயற்கை வளம், நீர் வளம், காடு வளம், கனிம வளம், இதை தாண்டி நாம் தமிழர் கட்சி எந்த அரசியலும் பேசுறது இல்லை. நிலம் சார்ந்த அரசியல், மண் சார்ந்த அரசியல், தமிழ்நாட்டுக்கான அரசியலை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி பேசுது. அது உயிர்நேய அரசியல் பேசலாம், உலக அரசியல் பேசலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுற அரசியல் தமிழ்நாட்டுக்கான அரசியல். அதை அப்படியே அந்த பக்கம் திருப்பினோம்னா அண்ணாமலை என் மண் என் மக்களுங்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் என் மொழி தமிழ் மொழி, என் நிலம் தமிழ் நிலம் அப்படிங்கிறாரு. ஆனா அண்ணாமலை என் மண் என் மக்கள்ங்கிறாரு. இப்ப என் மண் என் மக்கள் சொல்லிட்டு கர்நாடகா வரைக்கும் போய் அண்ணாமலை அரசியல் பண்ணியிருந்தா அது வேற அரசியல். குஜராத்ல அண்ணாமலை போய் நடந்திருந்தா அது வேற அரசியல். உத்தரப்பிரதேசலயோ இல்ல பீகார்லயோ போய் அண்ணாமலை என் மண் என் மக்கள் சொல்லியிருந்தா அது இந்திய தேசிய அரசியலை குறிக்குது, தேசிய அரசியலை குறிக்குது, பாரத அரசியலை குறிக்குது. ஆனா என் மண் என் மக்கள்னு சொன்ன அண்ணாமலை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தான் நடந்தாரு. என் மண் என் மக்கள்னு தமிழ்ல தான் போட்டாரு. இப்ப அவர் இந்தியில போட்டிருந்தாரு கீழே அப்படின்னா அது தேசிய அரசியல். அவர் இந்திய தேசியம் பேசுறாரு, அதனால அவர் என் மண் என் மக்கள்னு சொல்லி இந்திய நாட்டை குறிக்கிறாருன்னு சொல்லலாம். இப்ப என் மண் என் மக்கள்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள நடந்ததுனால, தமிழ் மொழியில என் மண் என் மக்கள்னு போட்டதுனால நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அதே தமிழ் தேசிய அரசியலை வேறு ஒரு டோன்ல அண்ணாமலை செஞ்சிருக்காரு. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணாமலையை ஸ்லீப்பர் செல்லுங்கிறாரு. அதாவது அண்ணன் சீமான் பேசுற எச்சில எடுத்து அண்ணாமலை அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு பேர் என்ன? என்னதான் அண்ணாமலை பிஜேபியில இருந்தாலும், தேசிய கட்சியில இருந்தாலும், அமித்ஷா மோடியை தன் தலைவராக ஏத்துக்கிட்டாலும் அண்ணாமலை உடம்புக்குள்ள ஓடுறது என்ன? தமிழ் ரத்தம். இப்ப நாம ஒத்தையாளா உட்கார்ந்துக்கிட்டு திமுகவை எதுக்குறோம், பல கட்சிகள் எதிர்க்கிறோம். நம்மை போலவே ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, யாரு? சீமான். அவரையும் வளர்த்து விடணும்ல. இப்ப சாதாரணமா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் அரசியல நிக்குது. இதே ஏற்கனவே இருந்த பழைய சின்னமே இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சி இவ்வளவு விகரசா களத்துல நிக்குமா? இவ்வளவு வந்து வீரியமா ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப லண்டனுடைய பாராளுமன்றத்துடைய வாசல்ல ஏற்கனவே இருந்த பழைய சின்னத்தை வச்சு விளம்பரம் பண்ணல, பரப்புரை மேற்கொள்ள. இப்ப இந்த சின்னத்தை முடக்குனதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் டென்ட் ஆயிட்டான், டென்ஷன் ஆயிட்டான். யாரா நீ டென்ஷன் சின்னத்தை முடக்கிறது பாரு. இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி ஒரு சின்னம் முடக்கப்பட்டு புது சின்னம் அறிவிக்கப்பட்டு 24 ஹவர்ஸ்ல 1 மில்லியன் ட்வீட்ஸ், எவ்வளவு 10 லட்சம் ட்வீட்டுகளை போட்டு சமூக வலைதளத்தை தன்வசப்படுத்துச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். லண்டனுடைய பாராளுமன்றத்துடைய வாசல்ல நாம் தமிழர் கட்சி லண்டன் ஈழத் தமிழர்கள் உலக தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து மைக் சின்னத்தை தூக்கி பிடிக்கிறான். இப்ப இதுக்கு காரணமா இருந்தது யாரு? தேர்தல் ஆணையம், பாரதிய பிரஜா பார்ட்டி. இதெல்லாம் தாண்டி வெளிப்படைத்தன்மையோட பேசணும்னா இதுக்கு பின்னணியிலிருந்து முழுமையாக இயங்கியது அண்ணாமலை தான். அதனால தான் அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை என் sleeper cell, Seeman come on come on come on, ஓடுங்க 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 ஓடுங்க, வேலை செய்யுங்க, சின்னத்தை கொண்டு போய் சேருங்க, புதுசா சின்ன வாங்க. சாதாரணமா விவசாய சின்னம் இருந்தா 60 லட்சம் 70 லட்சம் ஓட்டு தான் வாங்குவீங்க. 1 கோடி ஓட்டு வாங்கினோம்னா புது சின்னம் வந்து அதை வீரியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு சொல்லி அண்ணன் சீமானையே மோட்டிவேட் பண்ணி ஏங்க வைக்கிறது யாரு? அண்ணாமலை தானே. சும்மா சொல்லல அண்ணன் சீமான் ஸ்லீப்பர் செல்லுன்னு. அண்ணாமலை என்ன சொன்னார்னா, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னாரு. அப்படிங்க, திமுகவை நான் அழிப்பேன், திமுக ஆட்சியை வந்து நான் வீழ்த்துவேன், அதிமுக ஆட்சியை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்ற வார்த்தை வேற. நாம் தமிழர் கட்சியே இருக்காது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் அரசியல ஓட்டு கம்மியா வாங்கும், நான் ஓட்டு வாங்குறத குறைப்பேன், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவேன், டெபாசிட் வாங்காம தடுப்பேன், இப்படிலாம் கூட பேசிடலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியை அழிப்பேன்னு சொல்றது மொத்தமா அழிக்கிறது, கட்சியை வேனிஷ் பண்றது. அப்ப அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா கட்சிக்காரன் பூரா பூஸ்டப் ஆகுறான். எப்படி நீ அழிப்பேன்னு சொல்லுவ? அப்ப நாங்க இன்னும் வேலை பார்ப்போம், கூடுதலா வேலை பார்த்து கூடுதலா உழைப்போம், கூடுதலா அண்ணன் சீமானுக்கு விசுவாசமா இருப்போம், கூடுதலா கட்சிக்கான பொருளாதாரத்தை தேடுவோம், கட்சி பேச்சாளர்கள் கூடுதலா நாங்க பேசுவோம், கூடுதலா வந்து கிளை கட்டமைப்புகளை பண்ணுவோம், வேட்பாளர் கூடுதலாக நாங்கள் கவனம் செலுத்தி ஓட்டை வந்து சேகரிப்போம் அப்படின்னு எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். இப்ப அண்ணாமலை சொன்ன அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, கட்சியவே அழிச்சிருவேன், கட்சியே இல்லாம போயிடும், சீமான் முடிஞ்சா கட்சியை காப்பாத்தட்டும், இதெல்லாம் என்னன்னா நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது. அதாவது பிஜேபி இருந்துகிட்டு ஒரு ஊடக வெளிச்சம் உள்ள ஒரு நபர், இந்தியா முழுக்க தெரிஞ்ச அண்ணாமலை இப்படி பேசும்போது நாம் தமிழர் கட்சி அப்படி மக்கள் மத்தியில் ஒரு பரவுது. எதுக்கு அண்ணாமலை அழிச்சிருன்னு சொல்றாரு? அப்ப என்ன இங்க பிரச்சனை இருக்கு? அப்ப நாம் தமிழர் கட்சி பக்கம் ஏன் நிக்க கூடாது? ஏன் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடக்கூடாது? சீமான் சரியா தானே செய்யறாரு, அண்ணாமலை அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பக்கம் அட்டென்ஷன் திரும்புது. அப்போ நாம் தமிழர் கட்சியை வளர்ப்பதற்காக உள்ளிருந்து வேலை பார்க்குற அண்ணாமலை அண்ணன் சீமானோட ஸ்லீப்பர் செல் தானே. இந்தியாவுடைய உச்சபட்ச அமைப்பு என்னது? தேசிய புலனாய்வு முகமை. இப்போ சாதாரண உள்ளூர்ல இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு, எஸ்ஐக்கு, டிஎஸ்பிக்கு, எஸ்பிக்கு கூட பல பேர் பயப்படுறது இல்லை. ஆனா என்ன யாரா இருந்தாலும் ஒரு பயம் வரும். என்ஐஏ சோதனை வருதுன்னா பாருங்க, என்ஐஏ சோதனை வந்தன்னை காலைக்கு தமிழ்நாட்டில் பாலிமர் நியூஸ் 18 தந்தியை தொடங்கி தினகரன் தினத்தந்தி தினமலர் ஆரம்பித்து NDTV, CNN, ANI வரைக்கும் தேசிய செய்தியாக மாறியது. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, விஜய் போட்ட இம்புட்டுக்காண்டு. ஆனா என்ஐஏ சோதனை வந்த saattai duraimurugan போட்டோ இம்புட்டுக்காண்டு, மதிவாணன் போட்டோ இம்புட்டுக்காண்டு, அங்க தென்னகம் விஷ்ணு, தென்னகம் விஷ்ணுலாம் அவர் ஒரு சேனல் வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவரையும் இந்தியா முழுமைக்கு கொண்டு போய் சேர்த்த புகழ். இசை மதிவாணனை இந்தியா இசை மதிவாணன் தேர்தலில் சீட்டே வேண்டாம், நான் வேற ஆளை நிப்பாட்டுங்க, நான் வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இசை மதிவாணனை வந்து புகழ்வர வச்சு இவருக்கே திருப்பி சீட்டு கொடுத்தா வென்றுவார் போல இருக்கப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு சீட்டு கொடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பை வழங்கியது யாருன்னா அண்ணாமலை தான். அப்போ என்ஐஏ ரெய்டு நடத்தி நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு அட்டென்ஷன் திருப்பி எல்லா ஊடகங்களையும் நாம் தமிழர் கட்சியை பேச வச்சு விஜயினுடைய அரசியலை கூட பேசாம நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, saattai duraimurugan, என்ஐஏ, சீமான் என்று தமிழ்நாடு முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு யார் காரணம் அப்படின்னா அண்ணாமலை தான். என்ஐஏ சோதனை வந்தது அது ஒரு பக்கம் அப்படின்னா, என்ஐஏ சோதனையை வச்சு அரசியல் பேசி என்ஐஏ சோதனை வந்துருச்சு, துப்பாக்கி பிடிச்சிட்டாங்க, ஆயுதங்கள் பிடிச்சிட்டாங்க, நாம் தமிழ் தடை பண்ணிடுவாங்க, எல்லாரையும் கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்களை பேசி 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 எங்களை வளர்த்து விட்டது யாருன்னா அண்ணாமலை தான். அதனால தான் அண்ணன் சீமான் சொல்றாரு என் ஸ்லீப்பர் செல்லுன்னு. இப்போ நாம் தமிழர் கட்சி மேல ஸ்டாலினுக்கு கோபம்னு நினைக்கிறீங்களா? உதயநிதி ஸ்டாலினுக்கு கோபம்னு நினைக்கிறீங்களா? துரைமுருகனுக்கு, KKSSRக்கு, KNAருக்கு, ஏவாவேலுக்கு, தங்கம் தென்னரசுக்கு, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எல்லாருக்கும் நாம் தமிழர் கட்சி மேல கோபம் இருக்கு. என்னப்பா தொடர்ச்சியா நம்ம தலைவர் கலைஞரை விமர்சிக்கிறாங்க, ஒரு வயசான திருட்டு பையன்னு சொல்றாங்க, திருட்டு திமுகன்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா என்னைக்காவது ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ மற்ற யாருமோ அண்ணன் சீமானுடைய பேரை சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன் பயப்படுவாங்கன்னா, பேரை சொன்னா இவர் தான் நம்மளுடைய எதிரிங்கிறது உறுதியாயிருது, பேரை சொல்லும் போது அவங்க வளர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காகவே அப்படியே அமுக்கி அமுக்கி சுவை போன்ற அந்த நிலைய வித்துவான்களை வச்சு தான் பேசுவாங்களே ஒழிய, அந்த கருவாட்டு சாம்பார்களை வச்சு தான் பேசுவாங்களே ஒழிய, அந்த கோபாலபுர ஒட்டு திண்ணைகளை வச்சு தான் பேசுவாங்களே ஒழிய, அந்த 200 ஊபிஸை வச்சு தான் பேசுவாங்களே ஒழிய, நேரடியாக திமுக தலைமை பேசாது. பேசுனா சீமான் வளர்ந்துருவாரு, நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருவோம், நாம் தமிழ் கட்சிக்காரங்க வளர்ந்துருவாங்க அப்படிங்கிற அச்சமும் பயமும். ஆனால் அண்ணாமலை வளரட்டும், நம்ம பேச பேச நம்ம அண்ணன் வளரட்டும். என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் உடம்புல ஓடுறது வேற ரத்தம், அண்ணாமலை உடம்புல ஓடுறது தமிழ் ரத்தம், கொங்கு ரத்தம், கரூர் ரத்தம். கொஞ்சம் இரு துடிக்கும்ல, நம்ம அண்ணன் வளரட்டும், நம்ம கட்சி வளரட்டும் சொல்லி தான் அண்ணாமலை தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணன் சீமான் குறித்து பேசி பேசி வளர்த்து விடுறாரு. அதனால தான் அண்ணன் சீமான் சொல்றாரு என் ஸ்லீப்பர் செல்லுன்னு. நானே சொன்னேன், கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்காக திமுக டம்மி வேட்பாளரை போட்டுருன்னு சொல்லி கணபதி ராஜ்குமார்னு ஒருத்தரை. ஏன்னா திமுகல வந்து மகேந்திரன் இருக்காரு, மக்கள் நீதி மையத்தில் போனவர், ராஜீவ்காந்தி இருக்காரு, பஞ்சமுளைக்கு போன பரதேசி ராஜீவ்காந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகேய சேனாதிபதி இருக்காரு, பொங்கலூர் பழனிசாமி இருக்காரு, அவர் மகன் இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் சீட் கொடுக்காம கணபதி ராஜ்குமாருங்கிற ஒரு சாதாரண கவுன்சிலராக இருந்த ஒருத்தருக்கு திமுக எம்பி சீட் கொடுத்துருக்குன்னா அண்ணாமலையை வெல்ல வைக்கத்தான் டம்மி வேட்பாளராக போட்டுச்சு. திமுகவாது கணபதி ராஜ்குமாருங்கிற ஒருத்தரை டம்மியா தான் போட்டுச்சு. ஆனா அண்ணாமலை என்ன பண்ணாரு தெரியுமில, நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது கோயம்புத்தூர்ல வெல்ல வைக்கணும், அதிக வாக்குகள் வாங்க வைக்கணும். ஏன்னா இருக்கிறது 4 வேட்பாளர்ல 3 ஆண்கள், ஒரு பெண் வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி போட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி போட்ட வேட்பாளர் அந்த மண்ணின் மகள், பல போராட்டங்களை கலந்து கொண்டவங்க, தர்க்க அறிவு கொண்டவங்க. இது எப்படியாவது அந்த வேட்பாளரை வெல்ல வைக்கணுங்கிறதுக்காக அண்ணா அண்ணாமலை எவ்வளவு தியாகங்களை பண்ணியிருக்காரு தெரியுமா? உண்மையிலே சொல்றேங்க, நாம் தமிழர் கட்சி கலாமணி ஜெகநாதனை வெல்ல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அபிடவிட்டையே தப்பா போட்டிருக்காருங்க அண்ணாமலை. ஏன்னா அபிடவிட்டை தப்பா போட்டா எப்படி ரிஜெக்ட் பண்ணுவான்? ரிஜெக்ட் பண்ணா 3 வேட்பாளர் களத்துக்கு வந்துருவாங்க. ஒரு டம்மி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், அதிமுக சிங்க ராமச்சந்திரன், அது யாருக்குமே தெரியாது. அப்ப கலாமணி ஜெகநாதன் எப்படியும் வென்றுவாரு அப்படிங்கிறதுக்காக தன்னையே தியாகம் பண்ண பார்த்தவர் தான் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். ஆயிரம் தான் விமர்சனம் இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் அந்த ரத்தம் தமிழ் ரத்தங்கிறதுனால துடிச்சு அபிடவிட்டை தப்பா போடுறாரு. பொதுவா அந்த அபிடவிட் எப்படி போடணும் அப்படின்னா, நான் ஜுடிஷியல், இந்தியன் நான் ஜுடிஷியல் அந்த அபிடவிட் தான் பத்திரம் தான் போட்டுக்கணும். ஆனா இவர் என்னன்னா இந்தியன் கோர்ட் ஃபீ பத்திரத்தை போடுறாரு. அப்படி போடக்கூடாது. இது வந்து நீதிமன்றங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பத்திரம். அந்த பத்திரத்தை தூக்கி தேர்தல் ஆணையத்தை கொடுக்குறாரு. அதுலயும் ரிஜெக்ட் பண்ணணும்னு பாக்குறாரு, ரிஜெக்ட் ஆகல. சரி, அப்போ உள்ள அபிடவிட்ல தப்பு தப்பா எழுதி வச்சா எப்படி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க? அதன் மூலமாக கலாமணி ஜெகநாதனை ஜெயிக்க வச்சிடலாம், நாம் தமிழர் கட்சிக்கு உதவி செஞ்சிடலாம்னு பாக்குறாரு. ஆனா உள்ள என்ன ஆயிருதுன்னா, அங்க இருந்த அந்த தேர்தல் ஆணையர் அண்ணாமலையோட பேட்ச்மேட். அண்ணாமலை எவ்வளவுதான் தவறுதலா போட்டு எப்படியாவது அந்த அபிடவிட்டை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கனவோடு இருந்தாரு. எங்களுக்காக வேலை பார்க்கலாம்னு நினைச்சாரு. ஆனா துரதிருஷ்டவசமாக அங்க தேர்தல் ஆணையர் அண்ணாமலையோட ஃப்ரெண்டா இருந்ததுனால அவர் எவ்வளவுதான் தடுத்தும் கூட அந்த ஃப்ரெண்டு அந்த இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. நாங்களும் கலாமணி ஜெகநாதனும் போராடி பார்க்கறாங்க, எப்படியாவது அந்த வேட்புமனுவை வந்து ரிஜெக்ட் பண்ண வச்சிரும் சொல்லி. ஆனாலும் முடியல. திருப்பி களத்துக்கு வந்துட்டாரு. களத்துக்கு வந்த பிறகு என்ன பண்றாரு? என் மண் என் மக்கள் என்று பேசிய அண்ணாமலை இப்ப என்ன பண்றாருன்னா இந்தியில ஓட்டு கேட்கிறாரு. இந்திக்காரன் போய் இந்தியில ஓட்டு கேட்கிறாரு. ஒரு பக்கம் இந்தி மொழிக்கு எதிரான மொழி போரை பார்த்து பிஞ்ச செருப்புன்னு பேசுறாரு. அப்படி பேசும்போது என்ன பண்ணா தமிழர்கள் கொதிச்சு எழுவான். ஏன்னா தமிழனுக்கு தமிழ் மொழியை பத்தி இழிவா பேசினா தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழ் மொழியை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று பாரதிதாசன் சொல்றாரு. ஆனா அப்ப அப்படிப்பட்ட தமிழர்களுடைய தமிழ் மொழியை இழிவா பேசினா, மொழி போரை இழிவா பேசினா தமிழர்கள் கோபம் கொண்டு எனக்கு ஓட்டு போடாம இருப்பாங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தே தனக்கு ஓட்டு விழக்கூடாது, மொழியை பத்தி கேவலமா பேசினா மொழியை பற்றி பெருமையா பேசக்கூடிய சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் ஓட்டு போகணுங்கிறதுக்காகவே என்ன பண்றாரு, மொழியை பத்தி கேவலமா பேசுறாரு. மொழியை பத்தி கேவலமா பேசிட்டு இந்திக்காரன் போய் இந்தியில ஓட்டு கேட்கிறாரு. இந்தியில ஓட்டு கேட்கிறார் அண்ணாமலை. அவர் இந்திக்காரனுக்கு கூஜா தூக்குறாரு, வடக்கன்ஸ் போனா உள்ள வர்றாருன்னு சொல்லி வடக்கன்ஸுக்கு எதிராக பேசுறது யாரு? நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாடு தமிழருக்குன்னு பேசுறது யாரு? நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் பேசுறது யாரு? நாம் தமிழர் கட்சி. அப்போ வட இந்தியருடைய ஆக்கிரமிப்பு அதிகரிச்சுக்குன்னு பேசுற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். தமிழ்நாடு வேலை தமிழருக்குன்னு பேசுற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இப்ப இந்திக்காரன் இந்தியில ஓட்டு கேட்டா இது அப்படியே பரவும், இது நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமா போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்திக்காரன்ல இந்தியில ஓட்டு கேட்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி என் மண் என் மக்கள் பேசுற அண்ணாமலை கர்நாடகா மக்கள்கிட்ட போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கூடிய கர்நாடகா மக்கள்கிட்ட போயிட்டு கன்னடத்துல ஓட்டு கேட்கிறாப்புல. கன்னடத்துல ஓட்டு கேட்கும்போது இந்த பக்கம் நீ என் மண் என் மக்களுங்கிற, அங்க காவிரி நோடில்லா, கர்நாடகா நோடில்லா, காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, ஸ்டில் my death proud கன்னடிகான்ற, இங்க வந்து கன்னடத்துல ஓட்டு கேட்கிற, நீ கன்னடனா தமிழனான்னு முதல்ல தெளிவுபடுத்துன்னு சொல்லி பல பேர் கேட்பான். அப்போ அந்த ஓட்டும் விழாம போகும். அப்படின்காக தனக்கு ஓட்டு வாங்கக்கூடாது, ஓட்டு குறையணும், இதன் மூலமாக நாம் தமிழ் கட்சி ஜெயிக்கணும்னு உள்ள இருந்து வேலை பார்க்குற அண்ணாமலை ஸ்லீப்பர் செல்லு தானே.
अप्रैल 19 हमारा सिंबल लोटस, लोटस फूल। आपका पूरा परिवार का आप बता दीजिए, कोयम्बतूर सिटी में पूरा मेरा को परिवार फ्रेंड से आप पूरा लोटस में आप वोट करना पड़ेगा जी।
எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு ஆதாரத்தின் மூலமாக அண்ணாமலை அண்ணன் சீமானுடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. 13 ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் பேசி வந்தது கச்சத்தீவு பிரச்சனை. 2010 அண்ணன் சீமான் பேசியிருக்காரு, 2009 ராமேஸ்வரம் கூட்டத்திலே பேசியிருக்காரு. கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் காஷ்மீரை பிரித்து விடு. இது அண்ணன் சீமான் வச்ச முழக்கம். கச்சத்தீவை பிரித்து எடுப்பதற்கு நான் அதிகாரத்துக்கு வந்தா நெய்தல் படை அனுப்புவேன். இது என் ராமநாதபுர சேதுபதி மன்னனுடைய சொந்த சொத்து. இந்திரா காந்தி ஒரு தவறான புரிதல்ல தூக்கி கொடுத்துட்டாங்க. இலங்கை வந்து நட்பு நாடா இருக்கும், பக்கத்துல பாகிஸ்தான் பகை நாடு, சீனா பகை நாடு, இலங்கையாவது நமக்கு நட்பு நாடா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிறந்த நாளுக்கு பரிசாக கச்சத்தீவை தூக்கி இந்திரா காந்தி கொடுத்துருச்சு. அந்த கச்சத்தீவு இருந்தால் எங்களுடைய மீனவருடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும், மீனவருடைய வலைகளை உலர்த்துவாங்க. அங்கதான் கச்சத்தீவு தான் உலகத்திலே அதிக மீன்கள், நல்ல மீன்கள் இருக்கக்கூடிய பகுதி, அதனால நான் மீட்டெடுப்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான அரசியலை 10 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்தாரு மோடி. அப்ப மோடிக்கு சொல்லியிருக்கலாம், அண்ணாமலை வந்து 4 வருஷம் ஆச்சு, அண்ணாமலை அப்பவே சொல்லியிருக்கலாம். மோடி 4 முறை 5 முறை இப்போ சென்னைக்கு வந்துட்டு போனாரு, பல்லடத்துக்கு வந்தாரு, கோயம்புத்தூருக்கு வந்தாரு. அப்பம் கூட கச்சத்தீவு பிரச்சனையை பத்தி அண்ணாமலை மோடிட்ட சொல்லி பேசியிருக்கலாம். ஆனா இப்ப பேசுனது காரணம் என்ன தெரியும்ல? இப்ப பேசினாதான் அதை அண்ணன் சீமான் கையில் எடுப்பாரு. சீமான் ஏற்கனவே 6 மாசத்துக்கு முன்னாடியே அமித்ஷாவுக்கு இந்த கச்சத்தீவு குறித்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அப்ப இந்த அரசியலை அண்ணன் சீமானுக்கு எப்படியாவது உதவி செய்யும், இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியலை அண்ணன் சீமானுக்கு இன்னும் அதிக வாக்குகள் கிடைக்கும் சொல்லி அண்ணன் சீமான் பேசுகிற அதே அரசியலை அண்ணாமலை கையில் எடுத்திருக்காரு. இதை எல்லாத்தையும் தாண்டி அதிகாரம் அவங்க கையில இருக்கு. முப்படையோட கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்கு? ராஜ்நாத் சிங்கோட கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த பக்கம் மோடியின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க நினைச்சா அரை மணி நேரத்துல கச்சத்தீவை மீட்க முடியும். சிங்கள பிரதம அமைச்சருக்கு கூப்பிட்டு போனை போட்டு யோ கச்சத்தீவை குடியான்னா அவன் கொடுத்துருவான். இப்போ அவனுக்கு தேவை ஒரு 15 கோடி ரூபாய். அவன் செலவுக்கே காசு இல்லாமல் உட்காந்துருக்கான். 15 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தா கச்சத்தீவு இல்லை, 100 கோடி கொடுத்தா இலங்கையே எழுதி கொடுத்துருவான். ராஜபக்ச குடும்பம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, மொத்தமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்போ எனக்கு நாடே வேணாம் பண்ணு. அந்த அளவுக்கு இலங்கை பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது. ஆனாலும் கூட கச்சத்தீவை பற்றி பேசி அண்ணன் சீமானுடைய அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் உதவி செய்வதற்காக வந்திருக்கிறாரு அண்ணாமலை. அதனால தான் அண்ணன் சீமான் ஆதாரத்தோடு சொல்றாரு, என் ஸ்லீப்பர் செல்லு அண்ணாமலை. இல்ல நான் அண்ணன் சீமானுடைய ஸ்லீப்பர் செல்லு இல்லை அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, அவர் தான் 22,000 புத்தகங்களை படிச்சவராச்சே, ஐபிஎஸ் படிச்சவராச்சே, ஐபிஎஸ் வேலையவே அரசியலுக்காக தியாகம் பண்ணவராச்சே. அவரு அண்ணன் சீமானோட நேரடி வாதத்துக்கு தயாரா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கேட்கிறாரு. அண்ணாமலையுடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விரு, ஐயோ வருதே முதவி வருதே அப்படிங்கிறது அண்ணாமலையோட மைண்ட் வாய்ஸா இருக்கும். நம்ம என்னதான் அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாலும், கேலி பண்ணாலும், கிண்டல் பண்ணாலும் ஒரு சாஃப்ட் கார்னர் அண்ணாமலை மேல நமக்கு இருக்குங்க. அதில் எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன சாஃப்ட் கார்னர்னா, மோடியா அண்ணாமலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்தியாவுடைய பிரதமராக வரக்கான எல்லா தகுதியும் இருக்கிறது அண்ணாமலை தான். மோடி சாதாரணமாக டீ வித்து அவர் படிக்கல, படித்த சர்டிஃபிகேட்டை கூட இது வரைக்கும் காட்டலை. அவர் சொன்னார் நான் வந்து பட்டதாரி அப்படின்னு, ஆனால் சர்டிஃபிகேட்டை காட்ட மறுக்கிறாரு. இந்தியாவுடைய கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியரோட வங்கி கணக்கிலும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு சொன்னாரு, போடலை. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னாரு, குறைக்கல. கேஸ் மானியத்தை குறைக்கணும்னு சொன்னாரு, குறைக்கல. 2 கோடி இளைஞருக்கு வேலை வாங்கி தருவேன்னு சொன்னாரு, தரல. பெண்களுக்கு பேட்டி பார்த்தோ பேட்டி பாஜா சொன்னாரு, அதையும் செய்யல. பெண்கள் பாதுகாப்பட்ட தேசம் மாறிச்சு. எல்லாம் பொய்யா சொல்லிருக்காரு. மோடி மேல அவ்வளவு விமர்சனம். ஆனா அண்ணாமலை அப்படி கிடையாது. அரசியலுக்காக, தேசிய அரசியலுக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக ஐபிஎஸ் படிச்ச அந்த ஐபிஎஸ் வேலையை கன்னடத்து சிங்கமாக இருந்த சிங்கம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த வேலையை விட்டுட்டு வந்திருக்காரு. அது எல்லாவற்றையும் தாண்டி 22,000 புத்தகங்களை படித்தவர், பல வழக்குகளை பார்த்தவர், பல தியாகங்களை பண்ணவர், நண்பர்கள் கொடுக்குற காசுல அற்ப பணம் 8 லட்சம் ரூபாயில தன் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவர் அண்ணாமலை. ஒரு ஆடு கூட அவருக்கு சொந்தமாக கிடையாது, 1.5 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு சொத்து மட்டும் தான் இருக்கு. அப்படி எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய அண்ணாமலை ஏன் இந்தியாவுடைய பிரதமர் ஆகக்கூடாது? அமித்ஷா சொன்னார்ல, ஒரு தமிழன் பிரதமராக வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசைன்னு. அது ஏன் அண்ணாமலையா இருக்கக்கூடாது? மூன்றாவது முறையும் மோடி தான் வரணுமா? பாஜகவில் அண்ணாமலை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பதில் பிஜேபிக்கு என்ன தயக்கம்? தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடணும், தமிழர்களுடைய ஓட்டு வேணும், கோவை மக்களுடைய ஓட்டு வேணும், கொங்கு மண்டலத்தின் ஓட்டு வேணும்னா அண்ணாமலையை பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலாமே. ஏன்னா மோடிக்கு இந்தி மட்டும் தான் தெரியும், ஆங்கிலம் அறகுறை. ஆனா அண்ணாமலைக்கு இந்தி தெரியும், இந்தியில ஓட்டு கேட்கிறாரு. கன்னடம் தெரியும், கன்னடத்துல ஓட்டு கேட்கிறாரு. தமிழ் தெரியும், தமிழ்ல ஓட்டு கேட்கிறாரு. மலையாளமும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும். ஏன்னா பல தண்ணி குடிச்சவர், பல தண்ணி பார்த்தவர். அதனால அண்ணாமலைக்கு பல பாச தெரியும், பல பொய்கள் பல உண்மைகளை பேச தெரியும், எல்லாரையும் கேள்வி கேட்க தெரியும். அதனால அண்ணாமலையை நீங்க வந்து பிரதமர் வேட்பாளர், இன்னொன்று இளம் பிரதமர் வேட்பாளர், அவருக்கு வயசாகி போச்சு, தாடி நரைச்சு போச்சு, தாடியிலேருந்து எல்லாமே நரைச்சு போச்சு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக காலி ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ குடும்பமும் இல்லை, குட்டியும் இல்லை. ஒருத்தனுக்கு பொண்டாட்டி, பிள்ளைகள், சித்தி, பெரியாத்தா, மாம, மச்சான், அங்காளி, பங்காளி, மச்சனை, இதெல்லாம் உறவு முறைகள்லாம் இருந்தா தான் குறைந்தபட்சம் அவன் குடும்பமாவது நல்லா இருக்கணும்னு நல்ல திட்டங்களை போடுவான். எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கருணாநிதி இருக்காரு, என்னதான் கருணாநிதி மேலே நமக்கு விமர்சனம் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்காவது நல்ல திட்டம் போடுவார்ல, ஒரு குடும்பத்துக்காவது நல்ல தண்ணி வரணும்பா கோபாலபுரத்துக்கு அப்படின்னா போடும். இது அதுவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, முற்றும் துறந்த முனிவர் ஆயிட்டாங்க. போ இந்த எண்ணத்தை கன்னியாவர் என்னத்தை ஜெயிச்சு என்னத்தை இது பண்ணிப்போம். அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள வந்துட்டான், 11 மாவட்டங்களுக்கு சீனால பேர் வச்சுட்டான். மோடிக்கு எந்த கவலையும் இல்லை.
பாகிஸ்தான் வந்து போர் தொடுத்துட்டு போனாலும் எந்த கவலையும் இல்லை. சிங்கள வந்து மீனவனை அடிச்சுட்டு போனானா எந்த கவலையும் இல்லை. ஸ்டெர்லைட்ல மக்கள் செத்தானா கவலை கிடையாது. நாளைக்கே கூடங்குளம் அணுவுல வெடிச்சாலும் அவருக்கு கவலை கிடையாது. கல்பாக்கில் அமோனியா கேஸ் வெளி வந்துச்சா அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. 800 மக்கள் எண்ணெயில மிதந்தானா அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. குரங்கணி தீ விபத்தா கவலை இல்லை. கஜா புயலா, தானே புயலா, வரதா புயலா, வெள்ளமா, ஒரு மயிரும் கவலை இல்லை. ஏன்னா அவர் முற்றும் துறந்த முனிவர். காலையில 2 இட்லி, மத்தியானம் கொஞ்சோண்டு ஒரு கஞ்சி, நைட்டு ஒரே ஒரு வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அந்த ஒத்த வாழைப்பழத்தை வச்சுட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால கவலை இல்லை. ஆனா அண்ணாமலை அப்படி கிடையாது. அவர் ஒரு குடும்பஸ்தன், அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கு, அவருக்கு அக்கறை இருக்கு. அந்த பிள்ளை நல்லா வாழணும், அடுத்த தலைமுறை நல்லா வாழணும், ஒரு நல்ல ஒரு இயற்கையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு அக்கறை இருக்கு. அதனால அண்ணாமலை ஏன் பிரதமர் வேட்பாளர் வரக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் கேட்கிறாரு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.